வணக்கம், இது VanniProperties. நான் உங்கள் மயூரன். எழுதுமட்டுவாள் முகமாலையில வந்து 8.1/4 ஏக்கர் உறுதி காணி ஒன்று விற்பனைக்காக வந்துள்ளது. இந்த காணி தொடர்பான முழுமையான விவரமாக இந்த காணொளி அமைய இருக்குது. இந்த காணொளிக்குள்ள போறதுக்கு முதல்ல மறக்காம என்னுடைய யூடியூப் தளத்தை வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. அதாவது ஆடு, மாடு, கோழி போன்ற பெரிய பண்ணையை உருவாக்குவதற்கும் இந்த காணி உகந்த காணியாக இருக்கும். அதே நேரம் நீங்கள் பெரிய அளவுல வந்து உண்மையாகவும் தென்னை வைத்து ஒரு பெரிய தென்னந்தோப்பை நீங்கள் உருவாக்கி கொள்ள முடியும். நேர முன்னுக்கே வந்து பாதுகாப்பான அயலையும் கொண்டிருக்க கட்டுக்கிணறை பார்வையிடுவோம். இந்த கட்டுக்கிணறு வந்து அருங்கோடைக்கும் வற்றாத ஒரு நீர் ஊற்றை கொண்ட ஒரு கிணறாக இது காணப்படுது. இந்த கிணத்துல இருந்து நீங்கள் முழுமையாக இந்த காணியில வந்து தென்னை வைப்பீர்களாக இருந்தால் அனைத்து தென்னைகளுக்கும் முழு வருடமுமே நீர் இறைக்கக்கூடிய ஒரு நீரோற்றை கொண்டிருக்கிறதுனால வந்து நீங்கள் பயப்பட தேவையில்லை.